Sir, uh, no matter how much money you have, you can't buy your own house. What do you think of telling them all?
இப்ப இதுக்கு வந்து எந்த மாதிரியான பதில் சொல்லுன்றது எனக்கு தெரியல. எவ்வளவு சம்பாரிச்சும் நம்மளால வந்து ஒரு சொந்தமா ஒரு வீடு வாங்க முடியல அப்படின்ற தவிக்கிறவங்களுக்கு நாம என்ன மாதிரியான செய்யலாம், எந்த மாதிரி ஆறுதல் கொடுக்கிறோம்? இருக்கவனுக்கு ஒரு வீடு, இல்லாதவனுக்கு நூறு வீடுன்றத எவ்வளவு கம்பீரமா வாழ்ந்த, நினைச்சுக்கிட்டு வாழ்ந்த எத்தனையோ மனிதர்கள்ல நானும் ஒருத்தன் தான். இதுவரை சொந்தமா ஒரு வீடு இல்லாம ஓடிக்கிட்டே தான் இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இங்க இல்லாட்டி அங்க, அங்க இல்லாட்டி அங்க, ஏதோ வந்துட்டு நமக்கு வந்து ஆதிவாசி மாதிரியா இயற்கையோட இயற்கையா நாம பிணைப்போட வாழ்ந்துகிட்டு இருக்க இது எவ்வளவு பெரிய அருமையான வாழ்க்கை தெரியுமா? இது வந்து ஒரு வகையான கர்மான்னு கூட சொல்லலாம். நாம வந்து சொந்தமா இந்த பூமியில நாம வந்து உட்கார்ந்து இந்த பூமியை அனுபவிக்கிறதுக்கு நாம அந்த கால சூழ்நிலைகள் நமக்கு இன்னமும் வரல அப்படின்றத நாம இப்ப உணர்ந்துக்கலாம். அதையெல்லாம் கடந்து நம்மளோட புத்திகளை நாம வந்து கோட்டை விட்டு நம்மளோட புத்திய முறையை செயல்படுத்தாம விட்ட அந்த ஒரு பைத்தியக்காரத்தனத்தினால நாம இழந்த வாழ்க்கையில சொந்தமா ஒரு வீடை கூட நம்ம வசப்படுத்த முடியலையே அப்படின்ற நிகழ்வு கூட அது ஒரு காரணமா இருக்கலாம். அனைத்தும் இருந்தும் நாம அதை வந்து அனுபவிக்கிறதுக்கு நாம முயற்சி எடுக்காம இருக்கலாம். எல்லா வித வாய்ப்புகளும் நமக்கு கிடைத்தும் அதை வந்து நாம வந்து பயன்படுத்தாம இருக்கலாம். இப்படியாப்பட்ட இருக்கலாம் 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 அப்படின்றது ஃபுல்லா நமக்கு இல்லாம போகும்போதுல, ஏன்னா எல்லாமே வந்து நமக்கு சொந்த வீடும் அதே மாதிரிதான் இல்லாம போயிருக்கு இல்லையா? அதனால சொந்த வீடு இல்லை அப்படின்னா அந்த பிரபஞ்சமே நமக்கு குடை விரிக்கும் போல, ஆகாயம் நமக்கு வந்து நமக்கு நமக்கு ஒரு காற்றாடியா இருக்கும் போல, இதெல்லாம் நமக்கு எந்த மாதிரியா நாம இந்த நாலு சுவர் தான் நம்மளோட வாழ்க்கையை, நாலு சுவர் தான் நம்மளோட வீடு, நம்மளோட வாழ்வாதாரம் அப்படின்னா இன்னைக்கு எத்தனை பேர் வாழ்க்கையில உருட்டி கொண்டு போயிட்டு இருக்காங்க, நகர்த்தி கொண்டு போயிருக்காங்க. நம்மளோட வாழ்க்கை கலாச்சாரங்கள் அத்தனையும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தோட ஒரு உத்வேகத்தோட நம்ம வாழணும்னா நமக்கு நம்மளோட இலக்கு சொந்த வீடு மட்டும் அல்ல, நாம வாழ்ந்த வாழ்க்கைக்குரிய அடையாளம். ஆங் சான் சூகி அப்படின்னு சொல்ற மியான்மர் நாட்டோட பிரசிடென்ட், நோபல் பரிசு பெற்ற பெண்மணி, தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரை வீட்டு சிறையில் இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பெண்மணி, நல்ல ஒரு வீர பெண்மணின்னு சொல்லலாம். நோபல் பரிசு வாங்கியும் தன்னோட இனத்தோட மக்கள் வந்து மக்களாட்சி அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக பதினைந்து வருடங்களா அவங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கு என்னதான் விட வீடு, அவங்களும் வீடு தானே வச்சிருந்தாங்க. பதினஞ்சு வருஷமா வீட்டுக்குள்ள தானே இருந்தாங்க. அந்த வீட்டுக்குள்ள அவங்க இருந்து என்னத்தை பண்ணிட்டாங்க. ஆனா அந்த வீடு அவங்களோட தனிமையை வந்து முடக்கி போடல, அவங்களோட புத்தியை விசாலப்படுத்தது. அவங்களோட தனிப்பட்ட வாழ்வாதாரத்துக்கோ தனிப்பட்ட குடும்பத்துக்காகவோ அவங்க நிக்கல.
பிரபஞ்சத்துல பறந்து விரிந்த பாகங்கள்ல தன்னோட பார்வைகளை திருப்புனதுனால இன்னைக்கு நார்வே நாட்டுல நோபல் பரிசு வாங்குற நிலைக்கு அவங்க வந்திருக்காங்க. இன்னைக்கு உள்ள காலத்துல வீடு இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக நம்மளோட மனசை ஊனப்படுத்தினோம்னா நாம வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு சரியான அடையாளத்தை புகுத்த முடியாமையே போயிரும் இல்லையா? நிச்சயம் அனைத்தும் நமக்கு கிடைக்கும், நிச்சயம் அனைத்தும் நமக்கு அனுபவிக்க முடியும், அனைத்தையும் நாம் அடைய முடியும். காலம் வெகு தூரத்தில் அல்ல. எழுந்து நட எரிமலையும் வழிவிடும் என்பது போல நாம வந்து நம்மளோட புத்திகளை மிகப்பெரிய கூர்மையா செலுத்தி நாம எழுந்து நடப்போமே. முடங்கி கிடந்தால் சிலந்தியும் உன்னை சிறை பிடிக்கும்ன்றது அடிக்கடி நம்ம சொல்ற வார்த்தைகள். நாம ஏன் முடங்கி கிடக்கணும்? எழுந்து நடப்போமே. நிச்சயம் நம்மளோட வாழ்க்கையும் வாழ்வாதாரமும் நிச்சயம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தோட நம்மளோட வாழ்க்கை தரத்தை மாற்றும் என்பதை நான் சொல்லிக்கொண்டு, சொந்த வீடு இல்லையே அப்படின்றதுக்காக நம்மளோட மனதை ஊனப்படுத்தி நாம ஒரு முடக்கத்தோட நம்மளோட அந்த கையடக்கம் உள்ள அந்த இதயத்தை பாடாப்படுத்த வேண்டாம், பதறி துடிக்க வைக்க வேண்டாம். மென்மையா நம்மளோட வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைத்து கொண்டு போறதுக்குரிய வித்தைகளை நாம உணர கத்துக்கிட்டோம்னா நிச்சயம் இந்த பிரபஞ்சத்துல ஒரு அருமையான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்ததுக்கான அடையாளத்தை அடுத்த தலைமுறைகளுக்கு காட்டிட்டு போலாமே.